கிறிஸ்துக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக ரட்சிகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இருதயத்தின் ஆழத்திலிருந்து உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை வாசித்து இந்த நாளுக்காக நாம் ஜெபிப்போம். இயேசு அவர்கள் விசுவாசத்தை கண்டு திமிர்வாதக்காரனை நோக்கி, மகனே, உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்தில் பாவங்களை மன்னிக்கிற அதிகாரம் உண்டு என்று சொன்னால் அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு மட்டும்தான். காரணம், நமக்காக ரத்தத்தை சிந்த வந்த தெய்வம் அவர். நம்மை மன்னிப்பதற்காகவே இறங்கி வந்த தேவன் அவர். எங்க ஆண்டவர் பாவங்களை மன்னிக்கணும்? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில, ஒரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய வாழ்க்கையில ஆண்டவர் என்னை மன்னித்து விட்டார் என்கிற நம்பிக்கை வரவில்லை என்று சொன்னால் விசுவாசத்தோடு மன தைரியத்தோடு இந்த உலகத்தில் வாழ முடியவே முடியாது. காரணம், பாவ மன்னிப்பின் நிச்சயம் இல்லை என்று சொன்னால் விசுவாசத்தில் தைரியமாக வாழ முடியவே முடியாது. அதே நேரங்கள்ல அந்த குற்ற உணர்வு என்பது எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் தடையாக நிற்கும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 59ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிற பொழுது இஸ்ரேல் ஜனங்களை கர்த்தர் கடிந்து கொண்டார். ஆனால் ஏசாயா 60வது அதிகாரத்திற்கு வருகிற பொழுதோ அவர்கள் மேல் மனதுருகி அவர்களை பிரகாசிக்கும்படியாக உற்சாகப்படுத்துகிறார். எனக்கு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த உலகத்தில் இருக்கிற சகல மனுகுலத்தின் பாவத்திற்காக, பாவங்களை மன்னிப்பதற்காக கல்வாரி சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ரத்தத்தை சிந்தினார். பாவங்களை மன்னிக்கிறதான அதிகாரம் ஆண்டவருக்கு உண்டு. மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தை வாசிக்கிற பொழுது ஒரு திமிர்வாதக்காரனை 4 பேர் சுமந்து கொண்டு வருகிறார்கள். அவனால நடக்க முடியல. அவனுடைய வாழ்க்கையில முடக்கப்பட்டிருக்கிறான். காரணம், அவனுடைய வாழ்க்கையில காணப்படுகிற பாவம். ஆனால் அவனுடைய வாழ்க்கையில இருந்த வியாதியை ஆண்டவர் பார்க்கல. ஆனால் அந்த வியாதிக்கு காரணமாய் இருந்த அவனுடைய பாவங்களை கர்த்தர் பார்த்தவராய் அவன் மேல் மனதுருகி அவனுடைய பாவங்களை மன்னிக்கிறார். அது மாத்திரமல்ல, அவனுடைய பாவங்களை ஆண்டவர் மன்னித்த உடனே அவன் விடுதலையோடு எழுந்து நடக்கிறான். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஆண்டவர் அவனை மன்னித்த பிறகு எத்தனை எதிர்ப்புகள், போராட்டங்கள் அவனுக்கு விரோதமாய் வந்த பொழுதிலும் ஆண்டவர் அவனுக்கு கொடுத்த சுதந்திரத்தை ஒருவராலும் தடுக்க முடியவில்லை. ஆண்டவர் பாவத்தை மன்னித்த பிறகு அவரை குறித்து எத்தனை பேர் முறுமுறுத்து எத்தனை பேர் என்னதான் பேசினாலும் அந்த திமிர்வாதக்காரனுக்கு கர்த்தர் மன்னித்தது மன்னித்ததுதான். அவனை மன்னித்தார். அவன் எழுந்து நடக்கும்படியாக அவனுக்கு கட்டளை கொடுத்தார். அவன் பாவங்கள் மன்னிக்கப்பட்ட உடனே அவன் எழுந்து நடந்தான். காரணம், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த கால வேளையில இந்த வசனத்தை கேட்கிற என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, ஏதோ ஒரு குற்ற உணர்வு உங்களை வாட்டி கொண்டிருக்கிறதா? உங்க வாழ்க்கையில நிமிர்ந்து நிற்க கூடாதபடிக்கு, உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில நீங்கள் பிரகாசிக்க கூடாதபடிக்கு, உங்களுடைய வாழ்க்கையில உங்க குடும்ப வாழ்க்கையில கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை பெற முடியாதபடிக்கு ஏதோ ஒரு குற்ற உணர்வு உங்களை வாட்டிக்கொண்டே இருக்கிறதா? இந்த நாளில கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கல்வாரி சிலுவையில ஆண்டவராக இயேசு கிறிஸ்து உங்களை மன்னித்து விட்டார். அதை பெற்றுக்கொள்ளுகிறதும் பெற்றுக்கொள்ளாததும் உன்னுடைய கரத்துல தான் இருக்கிறது. ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், என் ஆசீர்வாதத்திற்கு தடையா இருக்கிற பாவங்களை மன்னியும், என் குடும்ப நன்மைக்கு தடையா இருக்கிற பாவங்களை மன்னியும் என்று சொல்லி கர்த்தருடைய திருசமூகத்தில் கேட்கிற பொழுது ஆண்டவர் நம்மை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அந்த கல்வாரி சிலுவையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தொங்கின பொழுது அவர் பேசின முதலாவது வார்த்தை, பிதாவே, தாங்கள் செய்கிறது என்னதென்று அறியாமல் இருக்கிறார்களே, இவர்களை மன்னியும் என்று ஆண்டவர் மன்னித்தார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, பாவம் மன்னிப்பு என்பது ஆசீர்வாதத்தின் முதல் கட்டம். ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையில பாவம் மன்னிப்பின் நிச்சயம் வரவில்லை என்று சொன்னால் வாழ்க்கையில எழும்ப முடியவே முடியாது, பிரகாசிக்க முடியவே முடியாது. நம்முடைய வாழ்க்கையில பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும். அதே வேளையில் கர்த்தருடைய திருசமூகத்தில் தொடர்ந்து வளர வேண்டும், பிரகாசிக்க வேண்டுமானால் பாவங்களையே குற்றங்களையே சுட்டி காட்டி மடங்கடிக்கிற ஜனங்களோடு கூட சேராமல் இருக்கிறது நல்லது. காரணம், கர்த்தரே பாவங்களை மன்னித்த பிறகு அதை மீண்டும் மீண்டும் திரும்ப குற்ற உணர்வுகளை கொண்டு வந்து எழும்ப செய்ய கூடாமல் செய்கிறது பிசாசின் தந்திரமாக இருக்கிறது. அப்படி செய்கிறவர்கள் பிசாசின் ஆயுதங்களாக இருக்கிறார்கள். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளை, இந்த கால வேளையில எப்பேற்பட்ட குற்ற உணர்வு உங்களை எழும்ப முடியாமல் செய்து கொண்டிருக்கிறது, ஆண்டவருடைய திரு சமூகத்தில் கேட்போமா? ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், என் அக்கிரமங்களை மன்னியும், உமக்காக நான் வாழணும், உமக்காக நான் ஜீவிக்கணும், உமக்காக நான் எழும்பணும், உமக்காக நான் பிரகாசிக்கணும், எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. ஆண்டவருடைய திருச்சமூகத்தில் ஆண்டவரை நோக்கி பார்த்து, ஆண்டவரே என்னை மன்னியும், உம்முடைய பிள்ளை என்று சொல்லுகிறதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய மகன் என்று சொல்லுவதற்கு நான் பாத்திரன் அல்ல, உம்முடைய கூலிக்காரரில் ஒருவனாக என்னை ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி இளைய குமாரன் உண்மையை ஒத்துக்கொண்டு தகப்பனிடத்திற்கு வந்த பொழுது தகப்பன் அன்போடு ஏற்றுக்கொண்டார். இந்த கால வேளையில கூட கர்த்தர் உங்களை கரம் விரித்து அழைக்கிறார். நீங்கள் எப்பேற்பட்ட பாவம் செய்திருந்தாலும், நீங்கள் எப்பேற்பட்ட குற்றத்தை கர்த்தருக்கு விரோதமாய் செய்திருந்தாலும் அவர் உங்களை மன்னிக்கிற தேவனாக இருக்கிறார். ஆண்டவர் மன்னித்த பிறகு திரும்ப அந்த பாவத்தை செய்யக்கூடாது. ஆண்டவருக்காக வாழணும், ஆண்டவருக்காக ஜீவிக்கணும். அதுதான் கர்த்தர் கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு வைத்திருக்கிறதான ஒரு நல்ல அனுபவம். இந்த காலவேளையில் கண்களை மூடி ஜெபிப்போமா? ஆண்டவரே, எனக்கு மனமிரங்கும், என்னை உம்முடைய பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளும், நான் உமக்காக வாழணும், நான் உமக்காக ஜீவிக்கணும், உமக்காக நான் பிரகாசிக்கணும். என்னவெல்லாம் ஆசீர்வாதங்கள் என் வாழ்க்கையில தடைப்பட்டிருந்ததோ அதெல்லாம் எனக்கு திரும்ப தாரும் ஆண்டவரே, உம்முடைய பிள்ளையாக என்னை ஏற்றுக்கொள்ளும். சொல்லுவோமா? கண்களை மூடி. அன்பும் மனதுருக்கம் உள்ள ஆண்டவரே, இந்த கால வேளையில் உம்முடைய திருப்பாதத்தில் நாங்கள் கடந்து வருகிறோம். கல்வாரி சிலுவையில எங்களுக்காக ரத்தத்தை சிந்தினீர், கல்வாரி சிலுவையில் எங்களுக்காக பாடுபட்டீர், எங்கள் பாவங்களை மன்னியும் ஆண்டவரே. எங்களுக்காக ரத்தத்தை சிந்தி, எங்களுக்காக வியாகுலப்பட்டு, எங்களுக்காக எங்கள் மீறுதல்கள் எல்லாம் நீர் சுமந்தீரே. காரணம் எங்களை மன்னிப்பதற்காக. இந்த கால வேளையில தகப்பனே, எங்கள் பாவங்களை மன்னியும், எங்கள் அக்கிரமங்களை மன்னியும், எங்கள் அநீதிகளை மன்னியும். உமக்காக வாழ, உமக்காக பிரகாசிக்க, உமக்காக ஜீவிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தாரும். இந்த கால வேளையில் யாரெல்லாம் என்னோடு சேர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்களை கண்ணோக்கி பாரும் ஆண்டவரே. இவர்கள் குற்ற உணர்வை இவர்களை விட்டு நீக்கவும் ஆண்டவரே. யாரெல்லாம் என் பாவங்களை மன்னியும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ ஒவ்வொருவர்களுக்கும் உம்முடைய மன்னிப்பை அருளுவீராக. எந்த இடத்துல அவர்கள் விழுந்தார்களோ அந்த இடத்துல இருந்து தூக்கி எடுப்பீராக. உம்முடைய பிள்ளைகளை ஜீவனுள்ள சாட்சியாக நிறுத்தும். என்னவெல்லாம் ஆசீர்வாதம், குற்ற உணர்வின் நிமித்தம் என்ன ஆசீர்வாதங்கள் எல்லாம் இவர்கள் வாழ்க்கையில தடைப்பட்டதோ அதெல்லாம் திரும்ப தாரும். ஆண்டவருடைய மனதிற்கும் இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும். ஜீவனுள்ள கர்த்தருடைய பிரசன்னத்தினால உம்முடைய பிள்ளைகளை நிரப்பும் ஆண்டவரே. இவர்கள் தேவைகளை சந்தியும். மார்க் எழுதின சுவிசேஷம் 2ஆம் அதிகாரத்தில் திமிர்வாதக்காரனை பார்த்து அவனுடைய வியாதிகள் குணமாக நீர் பேசவில்லை, அவனுடைய வியாதிக்கு காரணமாயிருந்த அவனுடைய பாவங்களை மன்னித்தீரே. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். இவர்கள் மேல் மனதுருகும் ஆண்டவரே. இவர்கள் நஷ்டங்களை ஆசீர்வாதமாக மாற்றித்தாரும். இவர்கள் வியாதிகளை குணமாக்கும். எந்த இடத்துல இவர்கள் விழுந்தார்களோ, எந்த இடத்துல ஆண்டவரே உமக்காக பிரகாசிக்க கூடாதபடி முடக்கப்பட்டார்களோ அதே இடத்துல சாட்சியாக நிறுத்தும். கர்த்தருடைய மனதுருக்கத்தினால் இவர்களை நிரப்பி நடத்தும். தோட்டு உதவி செய். இவர்கள் தேவைகள் எல்லாம் சந்தியும். மகிமை கனம் துதி உமக்கே. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.